Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். The book of Isaiah chapter fifty four verse seven. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இமை பொழுது கர்த்தர் நம்மளை கைவிட்டாராம், ஆனால் உருக்கமான இரக்கங்களினால் அவர் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவன். ஹல்லேலூயா. பாவங்க, சில நேரத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்யும் பொழுது, ஏதாவது பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மை விட்டு விடுகிறார். ஆனால் அது எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இமை பொழுது, ஒரு இமை கண் இமை மூடி அப்படி மேலே எடுக்கிறோம்ல, அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட், அவ்வளோதான். ஆண்டவருடைய ஆண்டவர் நம்மளை கைவிட்டுறது அவ்வளோதான் பிரியமானவர்களே. ஆனால் சில நேரத்தில் நமக்கு அது எப்படி இருக்குன்னா, ஆண்டவர் என்னை அப்படியே கம்ப்ளீட்டாக என்னை மறந்துட்டாங்களா, ஆண்டவர் என்னை கம்ப்ளீட்டாக கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வசனம் சொல்லுது, அது இமை பொழுதுதான். It is only for a moment. ஒரு இமை பொழுது கர்த்தர் நம்மளை கைவிட்டாலும் அதை நம்மளால தாங்கி கொள்ள முடிவதே இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்யும்போது ஒரு நாளும் தேவன் நம்மளை கைவிட மாட்டார். இமை பொழுது கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்கள், உருக்கமான சிநேகத்தை கொண்டு ஆண்டவர் என்ன செய்வாரா? நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நமக்கு ஏதோ தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்யறோம்? கோபமா இருக்கிறோம். ஆனா எவ்வளோ நேரம் நம்ம கோபமா இருக்கிறோம்? எவ்வளோ நேரம் நம்ம கோபமா இருக்கிறோம்? கொஞ்ச நேரம் இல்லை. அந்த பிள்ளைங்க வந்து மம்மி சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கோபம்லாம் பறந்து போயிருது. எந்த எந்த இதுவாக இருக்கட்டும், எந்த ரிலேஷன்ஷிப்லேயுமே அப்படிதான் இல்லை, கோபமாக இருக்கிறோம். ஆனால் அது ஒரு கொஞ்ச நேரம் அந்த கோபம் இருக்குது, அதுக்கப்புறமா சரியாகும்போது எல்லாம் சரியாகி விடுகிறது. அது மாதிரி தேவனும் சில நேரங்களில் அவர் இமைப்பொழுது நம்மளை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்கள், ஆண்டவருடைய இரக்கம் எப்படிப்பட்ட இரக்கமா? அது உருக்கமான இரக்கம். அந்த உருக்கமான இரக்கங்களால் ஆண்டவர் நம்மளை சேர்த்து அணைத்து கொள்ளுகிற தேவன். ஹல்லேலூயா.
சின்னத்துல பிள்ளைங்க மேல ரொம்ப கோவப்பட்டுட்டோம்னா அவங்கக்கிட்ட சாரி கேட்டு ஒப்புரவாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்வோம், அதை அதை வந்து ரீபே பண்ண ட்ரை பண்ணுவோம். இல்லை, நம்ம எங்கேயா பார்க்கு போகலாம், எங்கேயா போகலாம், உனக்கு எதாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நம்ம பிள்ளைங்களை இப்படி பண்ணிட்டோமே, இப்படி இவ்வளோ டிசிப்ளின் பண்ணோமே, இவ்வளோ அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த உணர்வு வருகிறது. அப்போ தேவன் எப்படி இருப்பார் யோசித்து பாருங்க. ஆண்டவர் நம்மளை ஏதோ ஒரு இடத்துல கண்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ நம்ம தப்பு தான் பண்ணியிருக்கிறோம், ஆண்டவர் நம்மளை தண்டிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட ஓடி வந்து ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் எவ்வளோ உருக்கமாக இருப்பார்ல. நம்ம பெற்றோர்களாகிய நம்மளே நம்ம பிள்ளைங்க மேலே அவ்வளோ உருக்கமாக இருக்கிறோன்னா ஆண்டவர் நம்மளை படைத்த கர்த்தர். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அன்புக்கு ஈடாக இந்த உலகத்துல எந்த அன்பையும் நம்மளால கம்பேர் பண்ணவே முடியாது. ஆமென். ஆண்டவருடைய அன்பிலே அவர் மாறாத தேவன். எத்தனையோ நேரங்களில அவருக்கு அன்புக்கு நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு அன்பை நம்ம ஆண்டவர்கிட்ட காட்டல, ஆனாலும் கூட தேவன் எவ்வளோ அன்பா இருக்கிறாரு, தேவன் நம்ம மேல எவ்வளோ கிருபையா இருக்கிறார், எவ்வளோ இரக்கமா இருக்கிறார். உருக்கத்தோடு அவர் இரக்கத்தை காண்பிக்கிற தேவனை, கம்பேஷனட் மர்சி. ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற இரக்கம் அது உருக்கமாக இருக்கிற இரக்கம். அதுக்கு தகுதி இல்லாமல் இருந்தால் கூட தேவன் நம்ம மேல அவர் இரக்கமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?